தினக்குரல் 10 இந்த தகவல் இவ்வாறு வருகிறது. பாராளுமன்றத்தில் பறக்கும் பட்டங்கள் என்பதான செய்தி கல்வி தகமைக்கான சான்றிதழ்களுடன் வந்திருந்த எம்பிக்கள் என்பதாகவே இந்த தகவல் அமைகிறது. கலாநிதி பட்ட சர்ச்சையினால் சபாநாயகராகவிருந்த அசோக் ரன்வல பதவி விலகிய நிலையில் பாராளுமன்றத்தில் அரசு எதிர்க்கட்சி எம்பிக்கள் சிலர் தமது கல்வி தகுதிக்கான சான்றிதழ்களுடன் வந்திருந்ததுடன் எம்பிக்களின் கல்வி தகுதி தொடர்பிலேயே அதிகம் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் கூடியது. இதன் பின்னர் இடம்பெற்ற வாத பிரதிவாதங்களின் போது எம்பிக்களின் கல்வி தகுதிகள் பற்றி அதிகம் பேசப்பட்டன. இதன்போது பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி எம்பியான காவிந்த ஜெயவர்தன கல்வி பட்ட சான்றிதழ்களை காட்டி சபையில் உரையாற்றியிருந்தார். அதேவேளை பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி உரையாற்றுகையில் தான் ஒரு விசேட வைத்திய நிபுணர் அல்ல என்றும் தனது உத்தியோகபூர்வ கடிதங்களிலும் விசிட்டிங் கார்டுகளிலும் மருந்துச் சீட்டுகளிலும் அவ்வாறான தலைப்பை பயன்படுத்தியதில்லை என்றும் தேர்தல் பிரசாரத்தின் போது தன்னை விசேட வைத்தியர் என்று அழைக்கக்கூடாது என்று நான் திட்டவட்டமாக கூறியிருந்தேன் எனவும் கூறியிருக்கிறார். சர்வஜன அதிகாரத்தின் தலைவரான திலி ஜெயவீர உரையாற்றுகையில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களுக்கு முன்னால் இருக்கும் கலாநிதி, பேராசிரியர், வைத்தியர் போன்ற தொழில் பட்டங்களை பயன்படுத்தி அழைப்பதை நீக்கினால் கீழ்நிலை அரசியலுக்கு நல்லது, இல்லை என்றால் பட்டம் இல்லாதவர்களை இது சமூகத்தில் தள்ளி வைப்பது போன்றதே. இங்கே பேராசிரியர் என்பது பல்கலைக்கழகத்திற்கும் வைத்தியர் என்பது வைத்தியசாலைகளுக்குமே பொருந்தும் என்று கருத்தினை முன்வைத்திருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உரையாற்றுகையில் அரசு தரப்பின் பிரதம கொறடாவான அமைச்சர் நலிந்த ஜெயதிச முடிந்தால் எனது கல்விச் சான்றிதழ்களை வெளிப்படுத்துமாறு கூறினார். எனது கல்விச் சான்றிதழ்கள் அனைத்தையும் இன்று புதன்கிழமை சபைக்கு ஆற்றுப்படுத்துவேன் என்பதாக அவரால் கூறப்பட்டிருந்தது. அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி எம்பியான சமிந்திராணி கிரியல்ல உரையாற்றுகையில் இங்கு அரசு தரப்பு எம்பி ஒருவர் எனது பெரிஸ்டர் பட்டம் தொடர்பில் கேள்வி எழுப்பினார். அதற்காக அனைத்து சான்றிதழ்களும் என்னிடம் உள்ளன. என்னால் நான் கல்வி கற்ற பிரிட்டனில் உள்ள நீதிமன்றத்திலும் வாதாட முடியும். ஏனெனில் நான் அங்கு பயிற்சிகளை நிறைவு செய்திருக்கிறேன். ஆனால் உங்கள் நீதியமைச்சர் அங்கு கற்றிருந்தாலும் அவரால் அங்குள்ள நீதிமன்றத்தில் வாதாட முடியாது. இதற்கு பதிலளித்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரா, அந்த பட்டம் அந்த நாட்டில் மட்டுமே செல்லுபடியாகும். அது பழைய கால நடைமுறை. இப்போது அதனை பயன்படுத்த முடியாது. அது இங்கு பொருந்தாது. ஆனால் சிலர் அதனை இங்கு இப்போதும் பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக அஜித் பி பெரேராவும் பயன்படுத்துகிறார் என்பதாக ஹர்ஷன நாணயக்கார அமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் இதற்கு பதிலளித்திருக்கிறார். ஒவ்வொருவரும் இது தொடர்பான விடயங்கள் பற்றி பேசியிருக்கிறார்கள். சஜித் பிரேமதாஸ் அவர்களும் தனது கல்விச் சான்றிதழை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க இருப்பதாக குறிப்பிட்டிருப்பதும் அவதானிக்கத்தக்கது. அவர் தொடர்பில் தான் ஆரம்பத்திலிருந்து இது தொடர்பான சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வெளியாகி இருந்தன.